இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையில் பிறந்திருக்கின்ற இந்த ராகுகேதுகளின் பயிற்சிகள் என்பது விருச்சிக ராசிக்கு, அதாவது ஐந்தாவது இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் மீன ராசியில் இருந்தவர் கும்பராசியில் பயிற்சியாகி இருக்கின்றதும், பதினோராவது இடத்தில் இருந்து கொண்டிருந்த கேது பகவான் பத்தாம் இடத்தில் சிம்மசனத்தின் பயிற்சியாகி இருக்கின்றதும், ராகு கேதுகளின் பயிற்சிகள் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு கண்டிப்பாக ஐந்தாவது இடத்தில் இருந்ததை விட நாலாம் இடத்தில் இருக்கின்றது என்பது குருவின் அனுகிரகத்திலே பிறந்திருக்கின்றது. ஆகையால் ஒன்பதாம் இடத்தில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் கிடைக்கப்பெறுகின்றது. தகப்பனார்களால் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய அந்நிய தேசங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளை கேது பகவான் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு ஊருட்டு ஊரு நாடுட்டு நாடு செல்லக்கூடியதற்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு சில அமைப்புகளும் நல்லதொரு பலன்களை தன்னுடைய இடங்களை விட்டு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளை விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் நாலாம் இடத்தில் போககாரகன் இருக்கின்ற பொழுது வீடு சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் கண்டிப்பாக கெடுபலன் இல்லாத ஒரு அமைப்புகளிலே இந்த ராகு கேது பயிற்சி என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. இந்த ராகு கேது பயிற்சிகளே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு கண்டிப்பாக அவர் விருச்சிக ராசிக்கு செவ்வாய்க்கு பவை பகை கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு குருவின் அனுகிரகத்திலேயே நாலாம் இடத்திலேயே குரு பகவானுடைய பார்வை என்பது எட்டாம் இடத்திலிருந்து குருவை பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே ராகுகேதுகளின் பயிற்சி விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இந்த ராகுகேதுகளின் பயிற்சி என்பது பிறந்திருக்கின்றது. இந்த பயிற்சிகளிலே ராகு கேதுகளை பற்றி சொல்கின்ற பொழுது பாற்கடலை பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமிர்தத்தை ராகு பகவான் தேக தேவனாக உருமாறி அந்த அமிர்தத்தை முழுங்கி விடுகின்றார். அந்த அமிர்தத்தை முழுங்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் பார்த்து விடுகின்றார்கள். அப்பொழுது திருமால் தன்னுடைய அமிர்தத்தை அமரர்களுக்கு படைக்கும் பொழுது இந்த சூரியனும் சந்திரனும் ராகு அமிர்தத்தை முழுங்கியதை காட்டி விடு காட்டி கொடுக்கின்றார்கள். ஆக அந்த காட்டி கொடுக்கின்ற பொழுது திருமாலுக்கு தெரிய வரவே திருமால் ராகு பகவானை தன்னுடைய கிரீடத்தால் சீவி விடுகின்றார். அப்போ சீவி விடுகின்ற பொழுது ராகு பகவான் தலை வேறாகவும் முண்டம் வேறாகவும் விடுகின்றார். ஆனாலும் சாகவில்லையே என்று திருமாலிடம் எண்ணும் பொழுது அவர் நினைக்கின்றார், அவர் தன்னுடைய அமிர்தத்தை உண்ணிய காரணத்தினாலே உண்ற காரணத்தினாலே திருமாலின் அமிர்தத்தை உண்ட காரணத்தினாலே ராகு பகவான் சாகா வரத்தை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே மீண்டும் திருமால் அவருக்கு ராகு பகவானுக்கு மனிதனின் தலையையும் பாம்பின் உடலையும் கொடுத்து அந்த ராகு பகவான் உயிர்ப்பிக்கின்றார். அப்பொழுது ராகுவின் சதி என்பது கண்டிப்பாக ஒரு உயர்ந்த நோக்கத்திலே இருந்து திருமாலின் ஆசீர்வாதத்திலே இந்த ராகு பகவானுடைய பிறப்பும் அமைப்பும் என்பது பிரமிக்கக்கூடிய ஒரு நவக்கிரகங்களிலேயே பவர்ஃபுல் கிரகம், அதிசக்தி வாய்ந்த கிரகம் என்பது ராகு கேதுக்களாக இருக்கின்றது. நவக்கிரகங்களிலேயே சூரியனும் சந்திரனும் ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தையே முழுங்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த கிரகம் எது என்றால் அது ராகுவும் கேதுவாகவும் இருக்கின்றது. ராகு கிரகணம், சந்திர கிரகணம், கேது கிரகணம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகணங்கள்லாம் இந்த ராகு கேதுகளின் அமைப்புகளிலே வருகின்றது. அந்த வகையிலேயே இந்த ராகு கேதுக்கள் ராகு தாத்தாவாகவும் கேது பாட்டியாகவும் ராகுவை கரும்பாம்பாகவும் கேதுவை செம்பாம்பாகவும் சொல்லப்படுகின்றது. வயதான தாத்தாவையும் பாட்டியையும் இந்த ராகு கேது திசை நடக்கின்ற நேர்கள் கண்டிப்பாக அவர்களிடம் சாபம் வாங்காமல் அவர்களை அவர்களை அன்பு ஆதரவுடன் ஆதரித்து வருகின்றதற்கு அவர்களுக்கு வயதானவர்களுக்கு இளைஞராகிய நீங்கள் கேது திசை, ராகு திசை, ராகு புத்தி நடக்கின்ற நேர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்ற பொழுது இந்த ராகுவோ கேதுவோ உங்களுக்கு கெடுபலனை கொடுக்க மாட்டார். அது மட்டுமல்ல, விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் கல்யாணங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் கல்யாண வைபவங்களிலே படிக்கக்கூடிய நேர்களாக இருந்தாலும் ராகு திசை, ராகு புத்தி, கிரகண தோஷம், சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் பெரியவர்களை மதித்து நடக்கின்ற பொழுது கண்டிப்பாக ராகு கேதுக்கள் எந்த கெடுபலனை கொடுப்பது கிடையாது என்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. அந்த வகையிலே இதிலே இந்த ராகு கேது திசை நடக்கின்றவர்கள் திருநாகேஸ்வரம் சென்று திரு நாகநாத சுவாமியை தரிசித்து வர அங்கே ஆராதனை அபிஷேகம் அந்த ஸ்தல விருட்சங்களையும் இந்த குளங்களிலேயே நீர்களிலே இறங்கி குளித்து வருகின்ற பொழுதும் அந்த ராகு பகவானுக்கு அபிஷேகம் செல்கின்ற பொழுது பாலை பால் அபிஷேகம் செய்வார்கள். அந்த பால் அபிஷேகம் செய்கின்ற பொழுது தலையில் ஊற்றுகின்ற பொழுது தன்னுடைய உடலிலே விழுகின்ற பொழுது அந்த பால் என்பது நீல நிறமாக வருவதை நம்மளால் காண முடியும். அந்த வருகின்றதை நான் ஒரு பொழுது நான் பார்த்தேன். அந்த அமைப்பு என்பது ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை ராகு பகவானுடைய அற்புதம் என்பது கிடைக்கின்றது. ராகு பகவான் தரிசனம் வேணும் என்று விரும்புபவர்கள் ராகு பகவானிடம் கஷ்டம், தடை, தாமதங்கள், ஏமாற்றங்கள், திருமண வைபவங்களிலே இருக்கின்ற நேர்களும் கண்டிப்பாக இந்த திருநாகேஸ்வரம் சென்று இந்த ராகு கேதுகளின் பயிற்சி இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் உங்களுடைய நாலாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் கேது பகவான் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்ற இந்த அமைப்புகளிலே கண்டிப்பாக பத்தாம் இடத்திலே அவர் இருக்கின்றார். பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டிருந்தவர் தற்பொழுது பத்தாம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றார். நாலாம் இடத்திலே ராகு பகவானும் பத்தாம் இடத்திலே கேது பகவானும் இருக்கின்ற அமைப்பு என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. கண்டிப்பாக ராகு கேதுகளின் பயிற்சிகள் என்பது கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு பத்தாம் இடத்தில் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கடந்த காலங்களிலே கேது பகவானும் நல்லதொரு ஐஸ்வர்யத்தை கடந்திருப்பீர்கள். ஆனாலும் தற்பொழுது பத்தாம் இடத்திலே ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேயர்களுக்கும் அனுபவங்களை கொடுப்பார். ஞானக்காரகன் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் போகக்காரகன் நாலாம் இடத்தில் இருக்கின்ற பொழுதும் ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடம் என்பது நாலாம் இடம். சொத்து சுகங்கள், வீடு, வாகனம், வண்டிகளிலே நல்லதொரு மாற்றத்தை குரு பகவானுடைய அனுகிரகம் இரண்டு ஐந்து குடையர் ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியும் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் காரகனும் பா காரகனும் பாவாதிபதியும் இரண்டும் ஒரே அமைப்பு பெற்ற விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வெளிநாடு வெளியூர்களும் புதையல் யோகங்களும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. நாலாம் இடத்திலே ராகு பகவான் எட்டாம் இடத்தில் பார்க்கின்ற ஒரு சிலருக்கு புதையல் யோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. பொருளாதாரத்தில் உன்னத நிலைகளையும் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு கண்டிப்பாக ராகு கேதுகளின் பயிற்சி மிகவும் சிறப்புகளை கொடுக்கின்ற ஒரு அற்புத அமைப்புகளிலே உங்களுக்கு இருக்கின்றது. வேலைத்துறை தாய்மார்களில் அன்பு ஆதரவு, வீடு வாகனம், சொத்து சுகங்கள், குழந்தைகளின் அமைப்புகளிலே நல்லதொரு மாற்றம். நாலு பத்து என்பது ராகு கேதுகள் இருக்கின்ற காரணத்தினால் விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் நாலாம் இடத்திலே குரு பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்ப சாணாதிபதியும் உங்களுக்கு ஏழாம் எட்டாம் இடத்திலே இருந்து மறைந்து பார்க்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கு லாட்ரி சம்பந்தப்பட்ட துறைகளிலே தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் இங்கே போக காரகன் ஆசைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆசைகள் அதிபதியாக போகக்காரகன் அதாவது ராகு பகவான் பெருக்கக்கூடியவரும் கேது பகவான் சுருக்கக்கூடியவரும் கேது பகவான் செம்பாம்பாகவும் ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய இந்த பிளானட்டு மிகவும் பவர்ஃபுல் கிரகம் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய எந்த ராசியில் இருக்கின்றார்களோ அந்த ராசியை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய அதிகாரம் படைத்த ஆக்கிரமிப்பு படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி விருச்சிக ராசியை பொறுத்தவரை நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்புகளிலே பொருளாதாரத்தில் வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு தாய்மார்களின் அன்பு ஆதரவுகளுடன் இந்த சொத்து சுகங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. இங்கே பத்தாம் இடத்திலே பத்தாம் இடத்திலே தொழில் வேலை இல்லாத நேர்களுக்கு கண்டிப்பாக பதினோராம் இடத்தில் இருந்தவர் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றம் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. தொழில்களிலே தொழில்களை நீங்கள் பெருக்க வேண்டும் என்றால் இங்கே சுருக்கக்கூடிய ஒரு பத்தாம் இடத்திலே இருக்கின்றவர்களுக்காக புதுப்பிக்கின்றதற்கு ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கும். ஆனாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கண்டிப்பாக பெருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே கேது பகவான் சுருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே கொடுப்பார். ஆனாலும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கின்ற அமைப்புகளிலே ராகு கேதுகள் பயிற்சி என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களை நன்றி, வணக்கம். விருச்சிக ராசிக்கார நேர்களை, விருச்சிக ராசி என்பது ஒரு துப்பறியும் துறையில் தேர்ச்சி மிகவும் நிபுணத்துவம் பெற்ற அற்புதமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே உங்களுக்கு இந்த ராகு கேதுகள் பயிற்சி என்பது செவ்வாய்க்கு ராகு பகவான் எதிர்ப்பு கிரகமாக இருந்தாலும் பகை கிரகமாக இருந்தாலும் இருக்கக்கூடிய இடத்திற்கும் நடக்கக்கூடிய பயிற்சிக்கும் நல்ல பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ராகு கேது பயிற்சிகள் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.